மண்ட மேல கொண்ட போட்ட சாமி அறையா,
மண்ட மேல உள்ள ஓட்ட அறையா,
மண்டைக்கு மேல மண்டைக்கு மேல கொண்டைய போட்டு கையில் கட்டைய வச்சு அடிக்கும் சாமி அறையா, சாமி அறையா, நீயும் குறையா.
யாரடா என்று கேட்டேன் மோகனம். என்ன யாரடா என்று கேட்ட அன்புள்ள காவலாளியே, காவலாளியே, ஆளியே, காவலாளியே, எனக்கென்ன மடக்கவலை?
எனக்கென்ன மடக்கவழி.
யார் நீ?
நீங்க யாரு?
நீ இங்க யாரு?
நீங்க நான் இங்க யாருன்னு கேக்குறிய.
நீ இங்க யாரு?
நீங்க கேக்குறது சரிதான்.
அதுதான் நீ இப்படி கேட்ட.
நீ யாருப்பா இங்க அப்படின்னு கேக்குறிய.
நீ
நீ யாரு இங்க அப்படின்னு நீங்க என்னைய கேக்குறிய.
ம் ஆமா,
நான் அப்படி கேட்கல சாமி. நீங்க யாரு?
சாமியார்.
சாமியாரா? சாமியார்ல நிறைய சாமியார் இருக்கிறாரு.
எத்தனை யார் பார்த்துருப்ப? வைகை யாரு, கங்கை யாரு, கோதாவரி யாரு, நர்மதை யாரு, சாமியார் பார்த்துருக்கியா?
வரியாடு. ஆமா. இல்ல சாமி, நீங்க தான் அந்த ஆறா?
சாமியார்னு என்ன?
சாமியார்னா என்ன?
சாமி யார்?
அதை தான் கேட்குறேன்.
யாரு கேளு கேளு கேளு
சாமி யார்? சாமி யார் கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன்.
கேளு.
சாமி யாரு
சொல்லவா?
சொல்லுங்க.
கேட்கவா?
இப்ப நீங்க கேட்க சொல்றீங்களா எப்படி?
சொல்ல சொல்ல சொல்றியா?
நான் கேட்கணும், நீங்க சொல்லணும்.
இப்படி
சொல்லுங்க.
சொன்னா எப்படி கேட்ப?
காதுல தான் கேட்பேன்.
காதில் காதில் கேளு, நான் பதிலாக சொல்கிறேன்.
கேட்பேன். காதுல கேட்கணுமா? ஐயா நான் என்ன லூசா? காதுல எப்படிங்க கேட்கறது? வாயில தான் கேட்க முடியும்.
நீ இப்போ என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
காதில் தான் கேட்பேன்னு இல்லை, காதில் கேளு.
ஆமா, காதுல கேட்கறதா? சரி சொல்லுங்க, நான் காதுல கேட்குறேன்.
இவங்க என்ன சொன்ன? காதில் கேட்டால் சொல் சொல்கிறேன்னால காது வழியாக கேளு, நான் பதிலாக சொல்கிறேன்.
ஆமா சாமி, நீங்க சொல்லுங்க, நான் காது வழியா கேட்குறேன்.
எந்த வழியாக கேட்ப?
காது வழியா.
அப்போ காது வழியாக தானே கேட்கணும்.
ஆமா.
கேளு.
இது என் கிரகமா ஐயா? சாமி யாருன்னு கேட்டது ஒரு குத்தமா? ஏங்க இப்போ நீங்க வர்றீங்க, ஐயா யாரு அப்படின்னு கேட்கறது இல்லையா? இது ஒரு குத்தமா? அப்ப கேளுன்னா வாயில தானங்க கேட்க முடியும். இப்போ நீங்க யாருன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறப்ப வாயில தான் கேட்க முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகம், வாய் கேட்குமா காது கேட்குமா?
ஆ உங்கள்கிட்ட நான் கேட்கறது வாயில கேட்பேன்.
இதுக்கு பதில் எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லணும்?
வாயில சொன்னா காது கேட்கும்னு சொல்லணும்.
ஆமா, இப்ப நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ
நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், சாமி இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்.
ம்
அது வாயால தான் கேட்க முடியும். இப்ப நீங்க என்கிட்ட ஒண்ணு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க,
வாயால் சொன்னால் எது கேட்க, எதில் கேட்கும்?
காதுல தான் கேட்கும்.
அப்போ காதில் கேளுன்னு நான் சொன்னேன்.
இல்லை சுத்தி சுத்தி வாழைப்பழ கதையா இருக்குது. ஏன் சாமி
என் பையன் நாரத மகாமுனிவன்.
நாரதா நீங்க தான் அதான் இந்த ஊர் ஊருக்கு போய் வீடு வீட்டுக்கு கலகம் பண்றது.
வளவளன்னு வாய் அடிக்கிறவன் நான் கிடையாது.
அது எனக்கு தெரியும் சாமி.
ஊர் ஊராக போய் என்ன சொன்னேன், இப்போ
ஆ இல்லை ஊர் ஊரா போய் வீடு வீட்டுக்கு கலகம் பண்ணிக்கிட்டு தெரியலாமே, குடும்பத்தை கெடுக்கிறீங்களாமே.
வீடு வீடாக போய் கழகத்தை நான் பண்ணனா?
இல்லை இப்போ நம்ம இப்போ ஆத்தாமார்களாக உட்காந்துருக்காங்க, ஒரு பைப்படியில் தண்ணிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த இடத்துல சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கே ரெண்டு பேரும் குடுமி புடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறாங்க, என்னடி பைப்படியில் சண்டை அப்படின்னு. அடி அது உனக்கு தெரியாதா, அந்த ரங்கம்மா இருக்கால்ல, அவள் நாரதர் வேலை பார்த்து விட்டு வந்துட்டா, அவ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாளுங்க. அது எதுக்கு சாமி நாரதர் வேலை பார்த்து விட்டு வந்துட்டான்னு சொல்கிறாங்க?
நாரதர்
வேலை பார்த்து விட்டுட்டா அவ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க.
நாரதர் வேலை பார்க்காட்டி எனக்கு மண்டை வெடிச்சு போயிடும்,
ஓ, அப்போ இது ஊர் ஊருக்கு ஒரு நாரதர் இருக்கிறாங்க.
மண்டை வெடிச்சு போயிடும்.
ஏன் சாமி உங்களுக்கு மண்டை
அவங்க அந்த வேலை பார்க்காட்டி பொம்பளைக்கு
மண்டை வெடிச்சு போயிடும்?
அசிங்கமாக பேசலாமா?
நான் மண்டை வெடிச்சு போயிரும்னு தாங்க சொன்னேன்.
நாரதர் கழகம் நன்மைகளே பிடிக்கும்.
நன்மையில முடியும்.
ஆமாம்,
நீங்க பண்ற கலகம் நன்மையில முடியுது.
இருப்பா எல்லாரும் என்னைய குற்றவாளி சொல்கிறாங்க. நான் வந்துட்டான் நாரதர்.
நாரதர் ஆமா.
இப்போ இடத்துக்கு வருவான்.
ஆ
கைலாயத்துக்கு ஒரு பழத்தை கொடுத்துக்கிட்டு போனேன்.
கைலாயத்துக்கு பழத்தை கொண்டுட்டு போனீங்களா?
ஒரு பழம்.
சரி, என்ன பழம் கொண்டு போனீங்க?
என்ன பழம்? என்ன பழம் எல்லாம் சொன்னா சொல்கிறாங்க. இப்போ
என்ன சொல்றாங்க அவங்க போகும்போது இந்த மா
சினிமாவில் கூட மாம்பழம் தான் காமிக்கிறான்.
ஆமா, ஆ
இல்லை, மாதுளம் பழம்.
மாதுளம் பழமா கொண்டுட்டு போனியே?
ஆமாம்,
இல்லையே, மாம்பழம்னு தானே சொல்றாங்க.
அவன் தப்பாக எடுத்து நான் பொறுப்பா முடியுமா?
ஆ சரி, ஆ நீங்கள் கொண்டுட்டு போனீங்க.
அது தப்பு. கொண்டு போகிறேன், நான் கொண்டு போனேன். ஆமாம்,
எதுக்காக கொண்டு போனீங்க அங்கே?
கழகத்துக்காகத்தான்.
ஆ கலகம் பண்ணுறதுக்கு தான் அங்கேயும் போயிருக்கீங்க.
ஆனால் அது ஏன் தப்பா?
ஏன் அப்போ அது உங்கள் தப்பு இல்லையா?
எப்பா எல்லாரும் பொறுப்பு பொறுப்பு வந்து என்கிட்ட ஒப்படைக்கிறீங்க.
நீங்கள் கையில ஆ சரி.
நைவசாரண்ய வனத்தில், நைம சாரண்ய வனத்தில் சப்த ரிஷிகள் தவம் பண்ணுறேன்.
ஆ நைமா சார் சொன்னீங்க சப்ப
சப்த ரிஷிகள் தவம் பண்ணுறேன்.
சப்த ரிஸ்வி.
அந்த யாகத்தில் ஒரு கனி வருது.
ஆ சரி, மாதுளங்கனி.
என்ன கனி? மாதுளம் கனி. இது யார்கிட்ட கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன்.
சரி.
என்கிட்ட கொடுத்தாங்க.
ஆ
நல்லா கேட்கணும். என்கிட்ட கொடுத்தாங்க. எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட கொடுத்து யார்கிட்டயாவது கொடு, நான் யார்கிட்டையும் கொடுப்பேன்.
ஆ
அப்போ நான் குற்றவாளியா?
சொல்லுங்க.
நீங்க அதை கொண்டுட்டு போய் எங்க கொடுத்தீங்க?
நாங்கள் நான் கேட்டேனா?
இல்லை, இதை கொடுத்து யாருக்கிட்டையாவது கொடுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஏன் கொடுத்தாங்க? சரி, அதை விடு.
சரி.
இப்போ தீபாவளி வரப்போகுது.
ஆ ஆமாம்.
தீபாவளி பண்டிகை நான் தான் காரணம். முப்பத்தி முப்பது தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பாரிஜாத மலரை என்கிட்ட கொடுத்தேன்.
ஆ பாரிதாஜா மலர, பாரிஜாத மலர்.
மலர் அதை நான் கிருஷ்ணன் கிட்ட கொடுத்தேன்.
ஆ
கிருஷ்ணருக்கு எட்டு பொண்டாட்டிக்கு ஒரு பொண்டாட்டிக்கு வச்சேன். அது சண்டை. இது நான் பொறுப்பா?
அது நீங்கள் பொறுப்பு இல்லை சாமி.
அப்படின்னு எதுக்கு என்ன மயிருக்கு கலையக்காரங்கிற?
இல்லை, இருக்கிறது எட்டு பொண்டாட்டி, நீங்கள் கொண்டு போய் கொடுத்தது ஒரே ஒரு பூவு.
ம்,
அப்போ ஒரு பொம்பளைக்கு கொடுத்தாக்க மீதி ஏழு பொம்பளை இடிச்சுக்கிட்டா சாக முடியும்.
எனக்கு ஒன்று தான் கொடுத்தேன், நான் கொண்டு கொடுத்தேன்.
அப்போ ஒரு பொண்டாட்டி உள்ளவன்ட்ட கொடுக்க வேண்டியதானே
இது ஏன் தப்பா? எட்டு பொண்டாட்டி கெட்டவன் தப்பா?
சாமி? அவன் தலைக்கிறக, அவன் எட்டு பொண்டாட்டி அவன் ஆசையாக கட்டிக்கிட்டான்.
நான் எனக்கு கொடுத்தது உனக்கு நான் எப்படி கொடுத்தேன்?
இது ரொம்ப கோளாறு தான் சாமி.
அப்போ ஏன் பண்ண என்ன தப்பு இருக்கு?
அப்போ அதுவும் உங்கள் மேலே தப்பு இல்லை,
அப்புறம் நாரத கலகக்காரனா?
கலகக்காரன் இல்லை சாமி.
அப்புறம் ஆ கைவிடுற கைவிடு கைவிடு.
ஆனால் நீங்கள் எட்டு பொ இல்லை எட்டு பொண்டாட்டி இருக்கிறதுக்கு எட்டு பூ தானே கொண்டு போகணும். நீங்கள் ஏன் ஒரு பூவை கொண்டு போனீங்க?
பாரிஜாத மலர் வந்து தெய்வேந்திரன் எனக்கு கொடுத்தேன்.
ஆ ஆ
ஒரு பூ தான், ஒரு பூவை கொடுத்து நான் கிருஷ்ணனுக்கு கொடுத்தேன்.
சரி,
அவர் செஞ்ச தப்பு, அது நான் பொறுப்பு இல்லை.
அந்த எட்டு பொண்டாட்டியில் எந்த பொண்டாட்டிக்கிட்ட அந்த பூவை கொடுத்தாரு அவர்?
ஆறு அவரா ருக்மணிகிட்ட கொடுத்தாரு.
ஆ ருக்குமணிக்கிட்டயா?
ஆமாம்
பக்கத்தில் இருந்தோ
ஆமாம்.
பார்த்தீங்களா?
ம்,
இப்போ
அதனால தான் தீபாவளி என்ற திருவிழா உண்டானது. புரியுதா?
அதனால தான் தீபாவளி.
ஆமா, நரகாசுரனை அழித்தார்.
ஆ எதுக்காக?
நரகாசுரன் பாபாவுக்கு பிறந்தவன். அவன் பிறக்கப்படுது தாயோட கையால் சாகணும், தாய் தான் என்னை கொல்லணும் வரம் வாங்கினேன்.
ஆ ஆ
பெத்த தாய் யாராவது பிள்ளைய கொள்வாளா?
கொல்ல மாட்டாங்க.
அவன் கொன்னான்.
ஆ
அதுதான் தீபாவளி, நரக சதுர்த்தி.
ஆ ஏன் சாமி, ஒரு பெத்த தாய் ஒரு புள்ளைய இப்போ கொல்றா அப்படின்னா அப்போ அவன் எந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருப்பான்
வரம் வாங்கின வரம் அப்படி.
தாயை கையால் சாகணும்னு.
ஆமாம்,
இருக்கட்டும் சாமி, வேற நீங்கள் வேற எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
நான் எங்கெங்கே போய் எல்லாத்தையும் போயிருக்கேன்.
ஏன் சாமி, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆயிருச்சா?
என்னப்பா? இல்லைப்பா, கல்யாணம் காட்சி ஆகணும் எங்கேயும் போக முடியாது.
கல்யாணமே ஆகலை.
நல்லா தெரிஞ்சுக்கிறேன். கல்யாணம் ஆகலைன்னா எங்கேயும் போகலாம்.
எங்கே வேணாலும் போகலாம்.
உனக்கு ஆயிடுச்சா?
எனக்கா சாமி
அப்போ நீ எங்கேயும் போகலாம்.
எங்கே போகிறது? விளக்க மாற்ற எடுத்துக்கிட்டு அடிக்கிற ஆளுங்க.
ம்,
ஒரு நாளைக்கு நாடகத்துக்கு சொல்லாமல் வந்துட்டானாக்கா நேற்று நைட்டு எங்கடா போகணுன்னு கேட்குற ஆளுங்க.
காய் அடிச்சிட்டாங்களா?
ஆ காயை அடித்து தொங்க விட்டுட்டாங்க.
காய. சரி, நீ யாரு?
நான் யாருன்னு கேட்குறியே? நான் என் பேர் வீரத்தேவன்,
யார் மகன்?
நம்பி மகன்.
எந்த நம்பி?
நீங்கள் நினைக்கிறது மாதிரி படத்தில் நினைக்கிற நம்பியார் மகன் கிடையாதுங்க.
ம் ம் இல்லை.
நங்கை மோகினிக்கும் நம்பிராஜனுக்கும் பிறந்த வேணாம்.
ம், உண்மையாக நிஜமா?
உண்மை சாமி, நிஜமா.
இதை யார் உங்ககிட்ட சொன்னது?
யார் எனக்கிட்ட சொன்னதா? எங்கள் அப்பா அம்மா தான் சொன்னாங்க.
நம்பிராஜனுக்கு நங்கை மோடி பிறந்தவனு உங்ககிட்ட சொன்னது யாரு?
எங்கள் அப்பா அம்மா தான்.
உங்க அப்பாவுக்கு தெரியுமா? உங்க அம்மாவுக்கு தெரியுமா? இன்னாருக்கு தான் பிறந்தேன்னு?
ரெண்டு பேத்துக்குமே தெரியும் சாமி.
நல்லா யோசிக்கணும்.
ஆ ஆ ஆ
ஒரு அம்மா சொல்றா, நீ இவனுக்கு தான் பிறந்தேன்னு. எதை வச்சு சொல்லுவா?
பிறக்க புள்ள பூரா முகச்சாடையில் இருக்குது. பக்கத்து வீட்டுக்கார முகச்சாடை நிறையா பிள்ளைகளுக்கு இருக்குதா? ஆ
பெத்தவளுக்கு தான் தெரியும்.
பிள்ளையோட ஆ ஆ
தகப்ப யாருன்னு. அப்போ நம்பிராஜன் உங்கள் அப்பான்னு உங்கள் அம்மா சொல்லிட்டா.
ஆமாம்.
அதில் சந்தேகமாக இருக்கா உனக்கு?
என்ன இல்லை சாமி, சந்தேகமே இல்லை.
இல்லை உனக்கு சந்தேகம் இருக்கா இருக்கு இல்லையா?
எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
நம்பிராஜனை கேட்டையா?
ஆ நம்பிராஜன்ட்ட கேட்டேன், அந்த ஆளும் எனக்கு தான் பிறந்தேன்னு சொன்னார்.
நம்பிராஜனை கேட்டையா? சரி, உன் கூட எத்தனை பிறந்தது?
நாங்கள் ஏழு பேர்.
உனக்கு தான் பிறந்தையா? பிறந்தாரா நம்பிராஜன்?
எனக்கு பிறந்ததா? நான் தாங்க நம்பிராஜனுக்கு பிறந்தேன், அவர் எனக்கு பிறக்கலங்க.
இப்போ நீ அப்படித்தானே சொன்ன?
இல்லை, நான் அப்படி சொல்லலையே.
ம்
நீங்கள் கேட்டது உன் கூட பிறந்ததுன்னு சொல்லி கேட்டது மாதிரி எனக்கு கேட்டுச்சு.
சரி, உன் கூட பிறந்த எத்தனை பேர்?
நாங்கள் ஏழு பேர் மொத்தம்.
மொத்தம் எத்தனை பேர்?
நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர். எங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருக்குது.
அண்ணே அண்ணே தம்பி இங்கே கொஞ்சம் கேளுங்க. தம்பி கதை விடுறேன். அண்ணன் அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பியா?
அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி ஏழு பேர்.
மொத்தம் எத்தனை பேர்?
அண்ணன் தம்பி அப்படி கேட்குறீங்களா?
அதான் சொல்லி கொடுத்து விட்டார்ல, கதை அங்கேருந்து வருதுல்ல. ம்
பேசாம இருங்கங்க.
ம்
இப்போ நான் தான் அப்போ தான் அங்கேருந்து ஒவ்வொன்றா நான் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வேற குழப்பி.
அண்ணன் தம்பி இல்லை, அண்ணன் தம்பி மொத்தம் எத்தனை பேர்?
அண்ணன் தம்பின்னா அது ரெண்டு பேர் தான்.
அண்ணன் நீ எப்படி மொத்தம் நீ சொல், உன் பாசியில் சொல்லு.
அண்ணன் ஒருத்தன், தம்பி ஒருத்தன். நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேருன்னு சொல்றோம்.
மொத்தம் எத்தனை பேர்? உன் வழிக்க வர்றேன்.
அப்போ நீங்கள் சொல்ல போகிற கதையை பார்த்தா என்னை
இல்லை இல்லை இல்லை, அண்ணன் தம்பி எத்தனை பேர் மொத்தம் சொன்ன? ஏழு பேர்னா
அண்ணன் நாங்கள் அண்ணன் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி ஏழு பேருன்னு சொன்னேன் சாமி.
மொத்தம் எத்தனை பேர்?
மொத்தம் ஏழு பேர் தான். அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
குழப்பாத. அண்ணன் தம்பி ஏழு பேர்னா அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ஆ தம்பி ஏழு பேர், ஏழு பேர்.
அண்ணே மொத்தம் எத்தனை?
எட்டு பேர்ல வரும். அப்புறம் என்னங்க?
புரியுதா? அண்ணன் தம்பி ஏழு பேர், எட்டு பேர்.
ஆ
அப்போ உங்கள் அம்மா எட்டு, மொத்தம் எட்டு, உங்கள் அப்பா ஒம்பது.
ஆ ஏங்க அந்த ஆளு அப்படின்னா நான் எப்படிங்க பிறந்திருப்பேன்?
அது எனக்கு தெரியாது. உள்ள யாருக்காக?
உள்ளையா? உள்ள ஒருத்தர் ஒருவருக்கு இருவர் இருக்கிறார்கள்.
யார் அவர்கள்?
ஒன்று என் தங்கச்சி வள்ளி, வள்ளி.
தங்கச்சி இன்னொன்று
இன்னொன்று இன்னொன்று என்னோட ஆளுங்க,
ஏ
இன்னொன்று
என்னோட
உனக்கு ஆளா?
உன் தங்கச்சி கூட பிறந்தவளா?
வள்ளி. அப்புறம் என்ன பக்கத்து வீட்டில் இருந்தா, அதாவது
ஆ சொல்லுப்பா, சொல்லு, சும்மா சொல்லு.
அதாவது நாங்கள் கூட பிறந்தது மாதிரி வச்சுருக்கோம் சாமி. ஏன்னு கேட்டால் நாங்கள் வேட்டைக்கு போகும்பொழுது நாங்கள் அந்த வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்துல இருந்து எடுத்தோம்.
ம்
அது என் தங்கச்சி தான்.
இப்போ நிறைய பேர் கிழங்கு எடுத்திருப்பாங்கல்ல.
நிறைய பேர் கிழங்கு எடுத்திருப்பாங்களா? முத முத நாங்கள் தான் கிழங்கு எடுத்திருக்கோம்.
வய வயக்காட்டில் இருந்தால் நிறைய கிழங்கு எடுத்து கிடக்கும்.
ஆமாம்,
கிழங்கு எடுத்து நிறைய பேர் கிழங்கு எடுத்து பள்ளம் கிடக்கும்.
அவங்க கிழங்கு எடுத்த பள்ளத்துக்குள்ளே கடந்து தான் நாங்கள் இதை எடுத்தோம்.
அந்த பள்ளத்திலெல்லாம் பிள்ளை இல்லாமல் அந்த ஒரு பள்ளத்தில் மாத்திரம் ஏன் இருந்துச்சு?
தம்பி, இந்த சாமிகிட்ட நீ தப்பிக்க முடியாது, முடியவே முடியாது.
அதுதான் எனக்கு தெரியுமே. அதாவது சாமி, வள்ளி கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்துக்குள்ள பேரா வள்ளி.
பேரு வள்ளியை கிழங்கு எடுத்தது யாரு?
வள்ளியை கிழங்கு எடுத்ததா? வள்ளியை கிழங்கு எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கும் சாமி.
வள்ளி கிழங்குன்னு பேர் வைக்கலாம்ல.
ஆமாம்,
அந்த கிழங்கு என்ற சொல்ல எடுத்தது யாரு?
அதுதான் சாமி தெரியல. நான் அந்த பள்ளத்தை தான் பார்த்தேன். வள்ளி விட்டு வள்ளின்னு பேர் வச்சதா?
வள்ளின்னு பேர் வச்சது யாரு?
தெரிஞ்ச கேட்டு தெரிஞ்சுக்க, கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆ, யார் சாமி சொல்லுங்க சாமி.
இல்லப்பா, வள்ளின்னு வள்ளின்னு பேர் வச்சது யார் உங்கள் உங்கள் இடத்துல?
எங்க இடத்துலயா? எங்க அப்பா.
அப்போ உங்கள் அப்பா தானே கிழங்கு எடுத்துருக்கேன்.
எங்க அப்பா தான் என் தங்கச்சிக்கு கிழங்கு எடுத்தாருங்கிறீங்களா?
தங்கச்சியை கிழங்கு எடுத்தேன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ
வள்ளி கிழங்குன்னு பேர் வைக்காம கிழங்குங்கிற சொல்ல எடுத்து விட்டு வள்ளின்னு பேர் வச்சார்.
ஆ ஆமாம் சாமி.
அப்போ உங்கள் அப்பா கிழங்கு எடுத்திருக்காரு.
அப்போ எங்கே சுற்றியும் அப்பன் கிழங்கு எடுக்கிற இடத்துக்கு தான் வர்றீங்க.
அப்போ வள்ளியை கிழங்கு எடுத்தாரு நான் சொல்லலை, கிழங்கு என்ற சொல்ல எடுத்தார்.
ஆ எடுத்துட்டு வள்ளின்னு பேர் வச்சுட்டாரு.
அந்த சொல்ல எடுத்தது யாரு?
எங்க அப்பா தான்.
அப்போ உங்கள் அப்பா எடுத்திருக்காரு.
நல்ல முக்கி முக்கி சிரி. எங்க அம்மா பேரு வள்ளிதான் ஐயா.
சரிப்பா, சந்தோஷம்.
எங்க ரகம்.
சின்ன விஷயம், வள்ளி உன் கூட பிறந்தவ இல்லை, நான் கூட பிறந்தவன் நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க. இல்ல கூட பிறந்தவளா? எப்படி சாமி சொல்லுங்க சாமி, தெரிஞ்சுக்கிறேன்.
அண்ணே கொஞ்சம் சுதாரி பாருங்க, கேளுங்க.
எல்லாரும் நல்லா நல்லா கை காலெல்லாம் கட்டாம நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
ஒரு வீட்டுக்கு விருந்தாடி வர்றேன்.
வர்றேன்.
விருந்தாடி வந்தா வீட்டுக்காரர் என்ன பண்ணுவேன்?
ஆ என்ன பண்ணுவேன்?
ஐயா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, பழைய நண்பர் மனை மனைவியை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிறேன்.
வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க. ஆ பால் சாப்பிட்றீங்களா? ஆமாம்.
ஆகா அம்மா என் நண்பர் வந்திருக்காரு, விருந்தாடியை வந்திருக்காரு, விரு விருந்து வதைக்கணும் அப்படின்னு சாப்பாடு போடுங்கிறான்.
ஆ ஆ விருந்தாடி. ஆ ஆ யாருக்கு?
யாருக்கு?
விருந்தாடி வந்தவங்களுக்கு.
யாரை கூப்பிட்டு?
பொண்டாட்டியை கூப்பிட்டு.
அண்ணன் நல்லா கேட்கணும். போட சொல்கிறாரு.
ஆ
பொண்டாட்டிக்காரு இளைய போடுறான்.
சரி.
இவன் தான் பொண்டாட்டின்னு அவனுக்கு தெரியாது. விருந்தாடிக்கு யாருன்னு கேட்குறேன்.
ஆ சரி.
இவன் என்ன சொல்லணும்?
இவன் பொண்டாட்டின்னு தான் சொல்லணும்.
வீட்டுக்காரன் கூட பிறந்தவங்கிறான்.
ஆமாம். பொண்டாட்டியாவா?
அதான் இல்லைங்க,
கூட பிறந்தவங்கிறானா?
பொண்டாட்டிய கூட பிறந்தவங்கிறான்.
எதுக்கு சாமி அப்படி சொன்ன?
அது எனக்கு தெரியாது. அடுத்து அவ போயிடுறான்.
ஆ
தங்கச்சிக்காரி வந்து அந்த போட்ட கையில் சோறு போடுறான்.
சரி
அது விருந்தாடி கேட்குறேன், இந்த பெண்ணு யாருன்னு கேட்குறேன்.
சரி.
இவன் என்ன சொல்லணும் வீட்டுக்காரன்?
தங்கச்சின்னு தான் சொல்லணும்.
சொல்லலை, கூட பிறந்தவங்கிறேன்.
ஆ தங்கச்சிய. ஆ சரி.
அவளும் போயிடுறான். பெத்த மக சோத்துல குழம்பு ஊத்துறான்.
ஆ ஆ
விருந்தாடி கேட்குறேன், இந்த பெண்ணு யாருன்னு கேட்குறேன்.
ஆ மகன்னு சொல்லணும்.
இவன் என்ன சொல்லணும்? சொல்லலை, கூட பிறந்தவங்கிறேன்.
வேற எப்படி சொன்னேன்? கூட பிறந்தவ. ஆ கூட பிறந்தவ,
பொண்டாட்டியும் தங்கச்சியும் பெத்த மகளும்
கூட பிறந்தவ, கூட பிறந்தவ.
எந்த முறையில் சாத்தியப்படும்?
மகள எல்லாமே கூட தானாமடா பிறந்துச்சு ஒட்டிக்கிட்டே.
சாமிகிட்ட கேளு.
ஏன் சாமி எல்லாமே கூடவே தான் பிறந்துச்சான்?
ம் நல்ல அது அசிங்கம் பேசக்கூடாது.
அசிங்கமெல்லாம் நான் பேச மாட்டேன். வேற ஆளாக இருந்தால் பேசுவேன், உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
விளக்கத்தை நான் இல்லைப்பா, இது என்ன என்ன விளக்கம் கேளு.
ஆ என்ன விளக்கம் சாமி?
மனைவி அவன் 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 கல்யாணம் ஆயிடுச்சுல, கூடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆ ஆ ஆமாம்.
கூட பிறந்தவ,
ஓ, அதாவது புருஷன் பொண்டாட்டியும் கூடுறதுக்கு கூட பிறந்தவ.
அதை கூட பிறந்தவ, நான் கூட பிறந்தவ.
ஆ பிறந்தவ. ஆ ஆ ஆ
அடுத்ததாக தங்கச்சி, கூட பிறந்தவன உடன் பிறந்தவள், சகோதரி, அது ஒத்துக்கலாம், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம். ஆ ஆமாம்.
பெத்த மகளை
ஆ கூட பிறந்தவன்னா அதான் சாமி நீங்கள் தான் சொல்லணும்.
எப்படி நானும் என் மனைவியும் கூட பிறந்தவ,
அவ பிறந்தவ. ஆ
சரிதானா?
எல்லாம் கை தட்டலாமே இந்த கேள்விக்கெல்லாம்.
சரியான விளக்கம், சரியான விளக்கம்.
நல்லா கை தட்டுங்க.
நானும் மனைவியும்
ஆ கூடுனதுனால பிறந்தவ.
கூட நாலஞ்சு கூடாது, கூட பிறந்தவ.
ஆ கூட பிறந்தவ. ஆ
இப்போ விருந்தாடி வந்தால் சோறு போடுவாங்க.
ஆ
அதான் தூங்கி அதை முடிச்சுக்கலுங்க. வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் சோறு போடுவீங்க இல்லை? சோறு போடுற பொழுது அந்த சோறு சிந்தக்கூடாது. சோறு என்ன செய்யக்கூடாது? சோறு தரையில் சிந்தக்கூடாது. சிந்தின சோறு காலில் மிதிக்கக்கூடாது.
சிந்தனை சோற காலில் மிதிக்கக்கூடாது.
செருப்பு காலில் மிதிக்கக்கூடாது, வெறும் காலில் மிதிக்கக்கூடாது.
ஆ
பெருக்குமாறு போட்டு அந்த சோறை கூட்டக்கூடாது.
கூட்டக்கூடாது.
இது இப்படி செஞ்சால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இது எதனால, இதை ஏன்
சொல்லுங்க சாமி.
சொல்லிடுவா என்ன?
ஆ சொல்லிருங்க.
சரி சொல்கிறேன்.
ஆ
சோறு சிந்தக்கூடாது, பெருக்குமாறு போட்டு
ஆ கூட்டக்கூடாது, காலில் மிதிக்கக்கூடாது.
மிதிக்கக்கூடாது.
ஆ ஆ
என்ன காரணம்னா, ஒவ்வொரு அரிசியிலையும் சோறுலையும் இரண்டு தெய்வங்கள் இருக்கிறது.
ஆ
இரண்டு தெய்வம் இருக்கு.
ரெண்டு ரெண்டு தெய்வமா சாமி? என்னென்ன தெய்வம்?
என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இருக்கா அத்தா தெரியுதா? கடையில் போய் சோறு வாங்குறதுக்கு என்ன வாங்குவீங்க? சோறு சமைப்பதுக்கு என்ன வாங்குவீங்க?
அரிசி.
அரிசி வாங்கணும்.
ஆமாம்.
அரி அரிசி வாங்கணும்.
சி ஆ சிவா.
அரிசி வாங்கணும்.
ஆமாம், அரி சிவா.
அரி சிவ, அரியும் சிவனும் அதுக்குள்ள இருக்கு.
ஆ
அரியும் சிவனும் அந்த அரிசிக்குள்ள இருக்கிறதுனால தான் அரி சிக்கி தவித்ததுண்டு, அரி சிக்கி தவித்ததில்லை.
தட்டுங்க தட்டுங்க, மனசை விட்டு தட்டுங்கங்க. ஆ ஆ
இது வேற விளக்கம்.
ஆ
அரி சிக்கி, அரினா பெருமாள், அவன் சிக்கி தவித்தான் பத்மாசுரங்கிட்ட.
தவித்ததில்லை. ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு கதை விட்டுரு. அதுபோல் அரி சிக்கி அரிசி வாங்கணும். அரியும் சிவனும் அரிசிக்குள்ள இருப்பதனால தான் பெருக்கு மாறு அது மேலே படக்கூடாது, செருப்பு காலு படக்கூடாது, கூட்டக்கூடாது.
ஆ மிதிக்கக்கூடாது. ஆ கூட்டக்கூடாது.
அப்போ வள்ளுவர் மனைவி வாசுகி சோறு போட்டா.
ஆ ஆ சரி.
வள்ளுவருக்கு.
வள்ளுவருக்கு.
அந்த சோறு சிந்தவே இல்லை.
ஆ ஆ நத்தக்கூடு.
இருந்தாலும் ஒரு நத்த கூடும்,
ஆ
ஒரு முள்ளு காக்கா முள்ளு நான் வச்சுருந்தேன்.
ஆ
நத்த கூட்டில் தண்ணி, காக்கா முள்ளு பக்கத்தில்.
ஆ
இதை வைக்க சொன்ன திருவள்ளுவர், வச்சவ வாசுகி.
ஆ வாசுகி. ஆ
வாசுகிக்கு கடைசி ஆசை, சாக போகிறேன், உயிர் இழுத்துக்கிட்டே கிடக்கு.
ஆ ம்
அப்போ கேட்குறேன், வா வள்ளுவர் கேட்குறாரு, அம்மா உன் உயிர் போகலையே, என்ன காரணம்?
ஆ ஆ
சாமி ஒரு சந்தேகத்தை தீர்த்து வச்சா செத்துருவோம்.
ஆ ஆ
நத்த கூடும் காக்கா முள் வைக்க சொன்னீங்களே, அதுக்கு என்ன விளக்கம் சொன்னா வள்ளுவர், பெண்ணே சாதம் பரிமாறுகின்ற பொழுது அந்த சாதம் சிந்துச்சுன்னா கையில் தொடாமல் அந்த ஊசி முள்ளில் கோர்த்து நத்த கூட்டோட தண்ணியில் கழுவி சாப்பிட்டா தோஷம் இல்லை சொன்னான் பாரு.
ம் ஆ ஆ ஆ
வாசுகி இறந்தான், சொர்க்கத்துக்கு போச்சு. ஆகவே இப்படி சில விஷயங்கள் நம்ம நாட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ஆ ஆமாம்.
அதுலையும் பார்த்திபனூர் பகுதியில் தான் இருக்குது.
ஆ ஆஹா இந்த மாதிரி இதெல்லாம்.
இந்த பார்த்திபனூருக்கு ஒரு விளக்கம் இருக்குது, அது உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
ஏன்னா கொள்ளடத்துல ஊசி வைக்கக்கூடாது, கொள்ள வேலை இருக்குது. அடுத்த காவலர் இருப்பது யார்?
ஆமாம் சாமி, என் தங்கச்சி இருக்கு, என் என் ஆள் ஒன்று இருக்கு.
அது யார்? இப்போ யாரை குட்டியாந்து விடுற?
இப்போ யாரை
முத முதல்ல யாரை குட்டியாந்து விடுற?
யாரை கூட்டியாந்து விடுறதா? நான் என்ன இந்த இடத்துல மாமா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் கூட்டி விடுறதுக்கு?
ஏப்பா இருமா, மாமா வேலைன்னு சர எவ்வளவு ஈஸின்னு பார்த்தியா?
ஏன் சாமி ரொம்ப கஷ்டமான வேலையா அது?
ஏன் மாமா வேலைன்னா முதல்ல வேலை பார்க்குறவன் யாரு?
ரொம்ப கஷ்டமான வேலையா? முதல்ல வேலை பார்க்குறதா மாமா தானா?
கேளு, எப்படின்னு கேளு.
எப்படி சாமி மாமா முதல்ல வேலை பார்க்குறார்?
அப்படித்தாண்ட மாமா விளைங்கிறது.
ஆமாம், அந்த வேலையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து விடுறது.
இப்போ சோறு சமைக்கிறோம்ல, முதல் ருசி பார்க்கறது யாரு?
ஆமாம், முதல்ல. ஆ
சோறு சமைக்கிற பொழுது ருசி பார்க்கறது யாரு?
ஆ ருசி பார்க்கறது யாரு? சமைக்கிறது தான் ருசி பார்க்கறது.
அப்போ அவன் யாரு?
மாமாவா?
சமைக்கிறவன். அவன் தான் அவன் தான்டா சமயம் வைக்கிறவன்.
நாளையிலேருந்து நானும் அந்த வேலைக்கு போக போகிறேன். சமய சமயத்தில் வைக்கிறவன். இப்போ என் ஆளை கூப்பிடவா?
ஆ
அடியே சாப்பாட்டு ஆடி ஆடி ஆத்தா.
யோ கூப்பிட்ட என்ன காரணம்?
ஏன் கூப்பிட்ட?
சரி ஏன் கூப்பிட்ட?
ஏன் கூப்பிட்ட? ஆ அப்படி கேளுத்தா.
சாமி உங்களை கேக்குற மாதிரி என்னைய கேக்குறீங்க?
நம் நம் நம்
என்ன கேள்வி என்ன கேள்வி என்ன என்ன கேள்வி கேக்குறீங்க?
அடி லூசு சிரிக்கி நம்ம இடத்துக்கு நாரத முனிவர் வந்திருக்கிறாரு.
முனிவரா?
ஆமா சாமி.
சாமியா? இங்கயா?
சுனாமி
சுனாமி இங்கெல்லாம் வராது, போயா வேலையை பாரியா.
சாமி வந்திருக்கிறாருங்கிறே. அப்புறம்
அம்மா யாராத
சாமி கும்பிட.
இதுதான் சாமி என் ஆளு.
ஏய் கை போடாத, மண்டைய பொழந்துருவேன்.
இப்போ தாண்டா இப்போ தாண்டா ரெண்டு மனசா இருக்கு. இப்போ இரண்டு இரு மனசா இருக்கு.
ஏன் சாமி?
ஏன் சாமியா ஏன்டா சாமியார் ஆனம்னு இருக்கு.
இது நம்ம ஆளு, நம்ம ஆளு.
ஏன் சாமி ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் உனக்கு என்ன புரியல?
ஏன் அப்படி சொல்றீங்க? புரியல. இப்பதான் சாமி புரியுது. புரியலன்னு சொல்லது இப்ப எனக்கு புரியுது.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பமும் இரண்டானால்
உறவும் பிரிவும் இரண்டானால்
உறவு பிரிவும் இரண்டானால்
உறவு பிரி உறவு பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே, இரண்டு மனம் வேண்டும். இறைவனிடம் கேட்டேன். சிரித்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். சிறிய காயம் பெரிய துன்பம், சிறிய காயம்
சிறிய காயம் பெரிய துன்பம்,
ஆறு முன்னே அடுத்த காயம்,
சிறிய காயம் பெரிய துன்பம்
ஆறு முன்னே
அடுத்த காயம்
காயம் என்றால் மறந்து போதும். உள்ள பாவம் என்ன செய்யும்?
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டே
வேண்டும் கேட்டேன். சிரித்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று.
மறந்து வாழ உண்டு இரண்டு மனம் வேணும்.
கண்களின் தண்டனை காணும் வழி, காணும் தண்டனை காதல் வழி,
கண்களில் தண்டனை காட்சி மொழி, காட்சியில் தண்டனை காதல் மொழி,
காதலின் தண்டனை கடவுள் வழி,
காதலில் தண்டனை கடவுள் மொழி.
கடவுளை தண்டிக்க என்ன வழி?
இரண்டு மனம் வீடு
இறைவனிடம் கேட்டேன்.
இணைத்து வாழ உண்டே மறந்து வாழ உண்டே.
மனசு ரெண்டு பட்டு போச்சு.
அப்படியா?
நன்றி நன்றி நன்றி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழக்கி விழலாம் மாமா. ஏத்தே ஏத்துறா போடுறா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா, பொம்பளைங்க காத்தடிச்சு பறந்து போகலாம் மா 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 மா.
அம்மா, முதல்லயே ஒரு பெரிய மனுஷர் இங்கே சொன்னார்.
சுவாமி என்ன சாமி சொன்னாங்க?
நம்ம உள்ளூர் அரவுல வந்து பேசினார் முதல்ல. பதினாறு பெற்று பெருங்கொண்ட வாழ் வாழ்கணும்.
இப்பெல்லாம் பதினாறு புள்ள பெத்து எப்படி சொன்னாங்க?
அது அவரே விளக்க சொல்லிட்டார். அதுக்கு முதல்ல சொன்னார்ல, புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்வோ நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் என்ற பதினாறு பெற்று பெருங்கொண்ட வாழ்வு வாழ்க.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி.
மகளே, உனக்கு என்ன வேலை?
காவல் பார்க்குறோம் சுவாமி, காவல் பார்க்குறோம்.
உனக்கு என்ன வேலை? காவல் பார்க்கிறோம். என்ன காவல்?
காவல்.